வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ttvdhinakaranுடன் கைகோர்க்கும் எடப்பாடி பழனிசாமி, அமமுகவுக்கு கிரீன் சிக்னல். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுகவை எதிர்த்து வெற்றி பெற அதிமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்ததும் சர்ச்சையான நிலையில் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து விளக்கம் அளித்து வருகிறார். திமுகவை எதிர்த்து பலமான கூட்டணி அமைக்கும் பணியிலும் அவர் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் ஏற்கனவே தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் அதிமுகவில் உள்ள பிரச்சனைகளையும் அவர் சரி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்று அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் அமமுக குறித்து மனம் திறந்துள்ளார். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளன. திமுக பலமான கூட்டணி அமைந்து தேர்தலை எதிர்கொள்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில வாரங்களாக மாநிலம் முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதில் பரபரப்பான பல கருத்துக்களையும் முன்வைத்து வருகிறார். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்க ஏமாளி இல்லை, எங்கள் கூட்டணியில் பெரிய கட்சி இணைய இருக்கிறது என்றும் எடப்பாடி கூறிய கருத்துக்கள் அரசியலில் விவாதமாக மாறியுள்ளது. மேலும் அவர் ஊடகங்களுக்கு பிரத்யேக பேட்டியும் அளித்து வருகிறார். பிரபல நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியை எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார். அதில் கூட்டணி குறித்து அவர் மனம் திறந்திருக்கிறார். தவெகவுடன் தற்பொழுது வரை எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை. அதே நேரத்தில் திமுக எதிர்க்கும் கட்சிகளுடன் கூட்டணி வைக்க தயார் என்றும் கூறியிருந்தார். திமுகவை எதிர்க்கும் தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி நேரடி அழைப்பு விடுத்திருந்தார். மற்றொரு நேர்காணலில் அவர் அமமுக குறித்தும் பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் அதில் நெறியாளர் அதிமுக தேர்தல் கூட்டணியில் அமமுக இணையுமா என்ற கேள்வி எழுப்பினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி காலம் பதில் சொல்லும் என்றும் பதில் அளித்தார். நெறியாளர் மீண்டும் உங்களுக்கு அதில் ஏதேனும் அப்ஜெக்ஷனை இருக்கிறதா என்று கேட்டார். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் காலம் பதில் சொல்லும் என்று சிரித்து கொண்டே பதிலளித்தார். நெறியாளர் Ops அணியினரை காலில் விழுகிறோம் சேர்த்து கொள்ளுங்கள் என்கிறார்களே, Ops ஐ சேர்த்து கொள்வீர்களா என்று கேட்டார். அதற்கு இதற்கு Eps, Ops விவகாரத்தில் காலம் கடந்துவிட்டது என்று பதிலளித்தார். ஓபிஎஸ்ஐ கூட்டணி கட்சியாக ஏற்பீர்களா என்று நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு காலம் கடந்துவிட்டது. அவர் எங்கு புது கட்சி தொடங்குகிறார்கள்? எங்கள் இயக்க பெயரை தானே பயன்படுத்தி எங்களை தானே எதிர்த்து கொண்டு வருகிறார் என்றும் பதிலளித்தார். மேலும் அதிமுகவில் பிரிந்த ஓ பன்னீர்செல்வம், Sasikala, ttvdhinakaran ஆகியோரை மீண்டும் இணைக்க வேண்டும் என்றும் குரல் பரவலாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்து வந்தார். அதிமுகவில் ஒற்றை தலைவராக தன்னை மட்டுமே அவர் முன்னிலைப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் திடீரென அவர் அமமுக மற்றும் ttvdhinakaran விஷயத்தில் இல்லை என்று சொல்லாமல் ஆம் என்று அவமதிப்பது போல பதில் அளித்திருப்பது பேசும் பொருளாகியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் அண்மையில் தான் டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். Sasikala தினகரனை மீண்டும் சேர்த்து கொண்டால் அங்கு அதிமுக சற்று வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் என்ன ஆனாலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வாய்ப்பே இல்லை என்றும் அவருக்கான கதவுகள் மூடப்பட்டு விட்டதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட Ops ஆதரவாளர்கள் தங்களை அதிமுகவுக்குள் இணைத்து கொள்ள சொல்லி கெஞ்சிய நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இந்த பேட்டி சமூக வலைதளங்களில் வைரலாகியும் வருகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் தான் நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.